ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய, சாரி ஜனவரி கிடையாது, பிப்ரவரி மாதத்துடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது மாதமான சோபக்கிரத ஆண்டு தை மாதத்துடைய 19ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபமுகூர்த்த நாளாக வந்திருக்கு. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுது. இந்த சுபமுகூர்த்தமான நாளில் நாம நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னை பார்வதி தேவியுடைய மறு அவதாரமாக இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். அதுவும் துர்க்கை அம்மனை சிவன் கோவிலுக்கு போய் அவங்களுடைய சன்னிதானத்தில் எலுமிச்சம்பழ மாலையோ எலுமிச்சம்பழ விளக்கையோ போட்டு வழிபாடு செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் அந்த தாயாருடைய அருளால் நம்ம கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதனால் நாளை நாள் அந்த தாயாரை வழிபாடு செய்யறதுக்கு மறந்துடாதீங்க இந்த சுபமுகூர்த்தமான நாளில். இந்த சுபமுகூர்த்தமான நாளில் கிரகங்களுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க பார்த்து நாளை ஒரு நாள் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைஞ்சுக்குங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்ன நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நாளை நாள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா கூடுதல் லாபம் மேம்படும். ஸோ நாளை நாள் வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்க கூடுதலாக உழைக்கணும், கூடுதலாக நீங்கள் முயற்சிகள் நிறைய பண்ணணும். என்ன நீங்கள் பண்ணாலும் அதுக்கு நாளை நாள் லாபம் மேம்படும். அந்த மாதிரி தான் நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி சான்ஸ் எப்பயாவது ஒரு சில நாள் தான் கிடைக்கும். அதனால் சான்ஸை நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏதாவது புதிய ஒப்பந்தம் கையெழுத்திடணும், புதிய ஒப்பந்தம் ஏதாவது வந்து நீங்கள் ஆலோசனை பண்ணும், இல்லை புதுசாக ஏதாவது தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும், இதெல்லாம் எது பண்ணுறதா இருந்தாலும் நாளை நாள் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நாளை நாள் நீங்கள் எது பண்ணாலும் வியாபார ரீதியாக நீங்கள் பண்ணிங்கன்னா லாபமானது மேம்படும். அதே போல் உங்களுக்கு குழப்பமே வேண்டாங்க. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த குழப்பங்கள் கூட நாளை நாள் இருக்காது. எல்லா குழப்பங்களுமே வந்து விலகிரும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்களில் ஜெயிக்கும் போது உங்களுக்கே ஒரு விதமான இலக்கு வந்து மனதில் பிறக்கும். அந்த மாதிரி ஒரு இதுதான் நாளை நாள் உங்களுக்கு இருக்குது. அதனால் நாளை நாள் எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு ஜெயந்தான். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு நாளை நாள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சான்ஸ் கிடைக்கும். கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணாமல் அந்த சான்ஸில் உங்கள் திறமையை வந்து காட்டுங்க. அந்த திறமையை காட்ட காட்ட உங்களுக்கு நாளை நாள் எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். நுட்பமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை புரிந்து நாளை நாள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய எல்லா சிந்தனைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் விலகிடும். மொத்தத்தில் நாளை நாள் குழப்பங்களே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடன் இருப்பவர்கள் உதவியால் நாளை நாள் அனுகூலமானது ஏற்படும். ஸோ உடன் இருப்பவர்களோடு நிறைய நாளை நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா அனுகூலம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் வேளாண் பணியில் கூட நிறைய இருந்து வந்த இழுப்பறிகள்லாம் நாளை நாள் தொட்டதோட எல்லாமே மறையும். மனதில் கூட புதுவிதமான இலக்கு பிறகும். ஆஹா, நமக்கு இவ்வளோ சக்ஸஸ் ஆகுதுன்னா அப்போ நாளை நாள் நம்மளுக்கு இலக்கு வைத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இலக்கு வந்து நாளை நாள் உங்களுக்கு பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் எது நீங்கள் செய்தாலும் அது வந்து உங்களுக்கு சாதனையாக மாறும். நாளை நாள் சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு சாதனை நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பொன்னிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 3, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. பொன்னிறம் ஆடை இணைந்து மேற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். அதனால் நாளை நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் உங்களுக்கான நாள் என்பதில் உறுதியாக வந்து இருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மென்மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி கிடைக்கும். ஆனால் இந்த நிறம் எண் திசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கான அதிர்ஷ்டமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிர்ஷ்டத்தை வேணும்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலனை முழுசாக பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் பார்க்க போகிறோம். மீதம் இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நீங்களும் நடந்து பயனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேஷராசி. மனதில் புதுவிதமான சிந்தனையானது ஏற்படும். பணிகளில் கவனமாக இருக்கணும். உத்தியோக பணிகளில் சில மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதே போல் தவறிய சில வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கிடைத்த வாய்ப்பை நாளை நாள் பயன்படுத்தி கொள்ளணும். அதுக்கப்புறமா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நெருக்கம் தம்பதிகளுக்கிடையே அதிகரிக்கும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு நன்மை நிறைந்த நாள் என்று சொல்லிடலாம். அடுத்ததாக ரிஷபராசி. சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். சொத்து விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கணும். நீண்ட தூர பயணம் சார்ந்த எண்ணம் ஈடேறும். கால்களில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆசைகள் நிறைவேறுவதில் இருந்து வந்த தடைகள் குறையும். ஸோ நாளை நாள் பரிசு நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததா மிதுன ராசி. இலக்கியம் பணிகளில் மாற்றமானது ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதில் கவனம் இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். மனதில் இறை சார்ந்த சிந்தனை ஏற்படும். மற்றவர்களோட தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். செயல்பாடுகளை சுதந்திரம் மேம்படும். நாளை நாள் லாபம் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததாக கடகராசி. உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லும். கல்வியில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். புரட்சிகரமான சிந்தனை மனதில் தோன்றும். எதிர்பாராத சில தனவரவு கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் அலைச்சல் உண்டாகும். எதில் சிக்கனமாக செயல்படணும். கூட்டு தொழிலில் சாதகமான வாய்ப்பு உண்டாகும். நாளை நாள் பிரதி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததா சிம்மராசி. மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குறுகிய தூர பயணங்கள் மாற்றம் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உத்தியோகத்தில் சில இடமாற்ற சாதகமாகும். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழலாம். பாக பிரிவினைகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு தன நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததா கன்னிராசி. எதிர்பாராத சிலருடைய சந்திப்பு உண்டாகும். பேச்சுக்களை அனுபவம் வெளிப்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லும். முகத்தில் பொலிவு மேம்படும். பிரபலமானவர்கள் அறிமுகம் கிடைக்கும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நாளை நாள் சுப நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததா துளாராசி. தோற்றப்பொழிவில் சில மாற்றம் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளும். திறமைகள் வெளிப்படுத்துவதில் நிதானம் வேண்டும். கொஞ்ச நாளை நாள் சலன நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். தந்தை வழியில் புரிதல் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த எண்ணம் பிறக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். செலவு நிறைந்த நாள். அடுத்ததாக மகர ராசி. எதிலும் முன்கோபமின்றி செயல்படணும். சிறுதூர நடைப்பயிற்சிகள் மன அமைதி உண்டாக்கும். உணவு சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். வேளாண் தொடர்பான பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். சமூக பணிகளில் அலைச்சல் உண்டாகும். குடும்பத்தாரோடு பொறுப்புகள் அதிகரிக்கும். நற்செயல் நிறைந்த நாள் தான், பிரச்சனை இல்லை. அடுத்ததாக கும்பராசி. எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். நிதானமாக பேச்சுக்கள் இருந்ததுன்னா நன்மதிப்பு உண்டாகும். கலைத்துறைகளில் ஆர்வம் ஏற்படும். தானியம் தொடர்பான வியாபாரத்தில் ஆதாயம் அடைவீங்க. ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும். நீண்ட தூர பயணம் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். நிர்வாகத்துறைகளில் திறமையை வெளிப்படுத்தணும். கொஞ்சம் அசதிகள் வந்து குறையுங்க. அடுத்ததா மீனராசி. பலதரப்பட்ட சிந்தனைகளால் மன அமைதி குறையும். காப்பீடு துறைகளில் ஆதாயம் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்கள் கூறக்கூடிய கருத்துக்களில் சிந்தித்து செயல்படணும். செயல்பாடுகளை சிறு சிறு தாமதங்கள் உண்டாகும். அஞ்ஞான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பொறுமையோடு இருக்க வேண்டிய முக்கியமான நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப அவங்களும் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.